ஆட்டோ மாட்டிக்கிச்சுன்னு ஆட்டோ எடுக்கிறாங்க. எடுக்க முடியல, பறியுது பண்ணி அங்க பாருங்க, நல்லா பறியுது. பாருங்க, பறியுது. இங்க பாருங்க, நல்லா பறியுது. புழுதி பறக்குது நல்லா. இங்க பாருங்க, புழுதி ஆட்டோவே இதாச்சு.
ஏன் என்னாச்சு? டேய்
இங்க பாருங்க, நம்ம மாஸ்டர் வீடு தான்.
ஏய் அட்டை அதாவே.
இங்க பாருங்கண்ணே, டிரைவர் வீடு தானே, பாத்துக்கண்ணே.
தூக்கி இருக்கீங்களா?
ஏய் சந்தோஷ் வந்து அட்டையா வைடா.
பாருங்க, தூக்கி வைக்கிறான்.
ஏய் நீ தூ அட்டையா வைடா.
பாருங்க, அட்டை வைக்கிறாங்க, அட்டை வைக்கிறாங்க, தூக்கி அட்டை வைக்கிறாங்க, தூக்கி அட்டை வைக்கிறாங்க, தூக்கி அட்டை வைக்கிறாங்க,
தூக்கு குந்தாணி வைக்கிறாங்க.
அட்டையை வைக்கிறாங்க,
இந்த பக்கம் இந்த அடி அடி அடி
அட்டையை வச்சுட்டாங்க.
அட்டை வைடா.
தூக்க போறாங்க இப்ப ஆட்டோவை. இங்க பாருங்க, டயர் தூக்கிட்டு இருக்கு.
நல்லா தூக்கணும்டா.
இரு.
நம்ம சந்தோஷ் தான் அட்டையை தூக்குறாரு.
ஏய் ஏய்
அடிச்சா மோரா பேட்டு போடா.
கம்முன்றா.
முறுக்க போறாங்க, பாருங்க பாருங்க, முறுக்க போறாங்க. One two one one two three முறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முறுக்குறாங்க முறுக்குறாங்க. போக முடியுது போக முடியுது. பாருங்க அங்க பாருங்க, டயர் குத்துக்கிறத பாருங்க.
முன்னாடி குத்துதியா?
முன்னாடி வீல் தூக்குது.
முன்னாடி தான் குத்துதுங்கிறல்ல.
முன்னாடி குத்துது.
நான் தான் சொன்னேன்னா அப்பயே மம்டி எடுத்துருவாங்க.
அதான் அந்த இது அதான் மம்டியை பறிச்சு விட்டோம்னா முன்னாடி பேரும்ண்ணா.
ஆ இருந்தேன்.
இங்க பாருங்க.
வையே அவங்க கொண்டு வா பாக்கலாம்.
ஏய், நானும் பாதி வீடியோ எடுக்கலடா, இருடா, இப்பதான் ஆன் பண்ணிக்கோம் பாதி.
அவங்க வைடா வைடா வீடா.
இங்க பாருங்கண்ணே, மண்ணை பறிச்சு விட்றாங்க. இது மண்ணு முன்னாடி கட்டுறதுனால அதான் ஏறுது.
நீ ஒன்னும் பேசலாம் வேணாம்.
ஆ இப்ப போடண போடு.
ஆ இப்போ போட போறாங்க, போகலாம். ரைட், ஸ்டார்ட் பண்ண போறாரு டிரைவரு. டிரைவர் இவர் தான் பார்த்துக்கோங்க. ம் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங். அவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்க, மண்ணு பறியுது மண்ணு பறியுது மண்ணு பறியுது மண்ணு பறியுது மண்ணு பறியுது மண்ணு பறியுது. பாருங்க, பாருங்க, மண்ணு பறிஞ்சு அடிக்குது.
ரொம்ப இதாகுண்ணே.
ரொம்ப மண்ணு பறிஞ்சு டயர் உள்ளே போயிடுச்சு.
இந்த பக்கம் ரொம்ப
பாருங்கண்ணே, ஆட்டோ
தள்ளுங்க, தள்ளுங்க.
அடிச்சு விடுண்ணே.
தாங்க மாட்டாங்க. ம் வண்டி முறுக்குதா,
என்ன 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 என்ன
ஆட்டோலாம் புழுதி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சபரிச்சு இதை பார்த்துக்காங்க. இது நம்ம காமேஷு,
தூக்கி அடியில கல்ல போட்டுக்கலாம்.
இல்ல
நம்ம காமேஷ் மூஞ்ச பாத்துக்கோங்க.
இதான் நம்ம சந்தோஷம்.
அங்க வீடு
அங்கே பாருங்க,
டயரு தேஞ்சு போயிடும்.
அடியில நம்ம கட்டையை போடணும். கீழே மண்ணு பத்தி
ரொம்ப இதான்
ஆட்டோ ரொம்ப இதாயிடுச்சு.
அங்கிட்ட பறியில
ஆட்டோ இப்போ வண்டி பதியுது, நல்லா தூக்குறாங்க.
அதை எடுத்து விட்றா.
ஏன்னா ஏன்னா இப்படி தூக்கி பிடிச்சா முறுக்க வேண்டியதாயா?
ஏய் அடியில போடு, அடியில போடு. மண்ணை தர அடியில போடு.
போடுற அங்கிட்ட அது ஏன்டா
அது போடக்கூடாதுன்னாங்க.
போடக்கூடாது.
போடு போடு, நீ போடு.
வண்டி போடக்கூடாதுன்ட்டாங்க.
வண்டிக்கார சொல்றாங்க.
வண்டிக்காரன் மந்தி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அததான் இது பண்ணணும்.
கல்லு தான் போடணுமா? அங்கே பாருங்க
வாங்க மாங்காய் போனோம். மாங்காய் காமிக்கிறோம் வாங்க.
பாருங்க, இங்க பாருங்க.
நீ மாங்காய் காமி, நீ மாங்காய்,
ஏ மூடி கம்முனுடா. இவரு பாரு, மட்டையை போடிக்கிட்டு இருக்காரு நம்ம மாஸ்டர்.
ஏய் உடைக்காத, உடைக்காத, அதை உடைக்காத.
நீ நீ மாங்காய் வந்து காட்டுறோம் அங்க.
நம்ம மாஸ்டர்
என்ன உன் வேலை என்ன?
மாங்கெல்லாம் இல்லடா போடு.
அதை தான் பார்க்கணும். சும்மா இருந்தேன்னா கை காலை ஒடிச்சு.
காம இது தேவையா?
லே பந்து அடிச்சு போண்டாங்க.
இவன் கால் பொடிச்சுடுறா, கால் மேல நடக்காதுடா.
பாப்பா இருக்க மாட்டேன் நானு.
வீடியோ வீடியோலாம் எடுத்துட்டு தான் இருக்கேன்.
நல்லா வீடியோ புண்டை மாதிரி அவங்க பெருமை
கட்டோட சொல்ல மாட்டுண்டி.
தூக்கு தள்ளுடா.
அங்கே பாருங்க, மட்டையா மட்டை கழி வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க, அது நவுளி தலை வச்சிருக்காங்க.
அடியில போடு, நல்லா
ஆட்டோ இப்போ
ஆ
ஆ போலாண்ணா.
இப்போ மேலே வருதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். முறுக்க போறாரு தலைவர்.
பண்ணு.
முறுக்கு பாகாசு என்ன பாகாஸ் படிக்கிறாரு.
ஏய் எங்க போடு, அடியில போடு.
நான் இரு இரு.
நீ காலை இப்படி விட்டு போவே
கையை மறைக்குது.
இல்லை இல்லை இந்த பக்கம் இருக்கியா?
கேமரா எந்த சைடு இருக்கு?
ஓ ஆமால,
நல்லா வீடியோ எடுக்கணும்.
இவன் இவன் அதுக்கு மேல
வீடியோ வீடியோ அழுக்கு போறேன். அவன் எடுக்கிறது அழுக்காம எடுத்துட்டு போயிடணும். வந்து அப்படியே சும்மா பக்கத்துல பேசுன்னு சரி.
வண்டி இதுல ஏறுறான்.
மட்டையை கீழே போடுறீங்க, சட்டியை கீழே போட்டு மட்டையை போடுறீங்க.
அங்கிட்ட அங்கிட்ட
கீழே
மட்டை வேணாம், மட்டை வழுக்கும்.
மட்டை வலிக்கியா?
ஆகா நீ வா தூக்கு.
தூக்க போறாங்க
டான்ஸ் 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 தா உதல
ஏய் சந்தோஷம், நீ பெருமா, நீ தூக்கு பெருமா.
ஆ
சந்தோஷம், அடியில இது பண்ணி விடுறா.
மட்டை
ஏய் அடியில
தூக்கு தள்ளு தூக்கு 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 தள்ளு
பாரு, மட்டையை தள்ளுறாங்க.
கையில வச்சுறாதே.
காமேஷ் நவுறாளி நவுறாசா
தள்ளு இல்ல உள்ள கையா
தூக்குனானா இன்னும் போட்டாலும் ரொம்ப தூக்குனாதான்.
குச்சி எடுக்க போறாங்க.
ஏய் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளுறா.
ஏ குச்சி எடுத்து மட்டைக்குள்ளி எடுத்து தள்ளு.
கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தள்ளு.
இங்க பாரு, படக்குன்னு கொஞ்சமா தள்ளி விட்டுரு.
அதை எடுக்காத முள்ளு பாப்பா, அதையே பாப்பா எடுக்கிற முள்ளா.
பாப்பா பஞ்சர் ஆயிர போது.
ஆ
தூக்கு தள்ளு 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 தள்ளு
அதெல்லாம் வேணாம் பெருமா, வழக்குமா.
குச்சி வந்தா ஆ
தள்ளு
ஏய் கொஞ்சமா தள்ளுறான்.
தள்ளு தள்ளுடா தள்ளுடா தள்ளுடா.
கொஞ்சமா தள்ளு கொஞ்சமா தள்ளு தள்ளு ஃபுல்லா தள்ளு உள்ள தள்ளு தள்ளு கொஞ்சமா தள்ளு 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 நல்லா தள்ளு.
உள்ள தள்ளுறாரா? கொஞ்சம் தள்ளுறாரு. ம் இப்போ ஆட்டோ எடுக்க போறாங்க.
ஆ அப்ப எடுக்கலாண்ணா. இருடா இருடா.
அந்த சைடுனா அந்த சைடு.
அந்த சைடு கொஞ்சம் போட போறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
பேசாத பேசு.
நான் பேசுனேன்னா அந்த சைடு போலாம் வாடான்னு.
இல்ல மட்டை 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 மேலே போடலாம், மட்டை மேலே போடலாம்.
நீ கத்தாதீங்க. பேசுறான்.
நான் பேசுறது யாராச்சும் கேட்டு சொல்லிட்டாமா?
மட்டை தே மட்டை எடுத்துரு.
அள்ளி போடுறீங்களா?
வீடியோ எடுக்காம கத்தாதீங்க.
ஈ சுடுதுடா பொறி வேற.
மட்டை எடுத்துட்டியா?
அள்ளி போடணுமா?
ஆ சரி. ஏய் தட்டி போடுறேன்.
இப்போ மட்டை அள்ளி போட போறாங்க.
அள்ளி
மட்டை எடுத்து விடுறா சந்தோஷம்.
சந்தோஷம் மட்டை அடியா. மட்டை
ஏன் இரு.
தள்ளு தூக்கு.
ஆ எடுத்தாச்சு.
இதை இதை தள்ளு இதை தள்ளு இதை தள்ளு
எடுக்கல எடுக்கல.
இதை தள்ளுறா.
தூக்குங்க.
இருடா இருடா தம்பி
இரு இரு. ஏய் இது தூக்கல எங்க?
இருடா. ஆ இப்ப நவுத்துங்க, இப்ப நவுத்து
தள்ளு
தூக்க
நவுத்து.
தூக்கு தள்ளு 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 தள்ளு
இழுத்து விடுறா.
மட்டை
ஏய் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளுறா. இருடா
ஏண்டா கொஞ்சம் கொஞ்சமா தள்ளணும் தம்பி.
ஈ நவுறா
இரு இரு.
சந்தோஷ் ஆ தள்ளி விடு. ஆங்கம்மா. ஆ இப்படி
இங்க
எப்படி சுடுதுடா.
அழுங்காம கொஞ்சமா அப்படி தள்ளு.
பாரு கொஞ்சமா இங்க பாரு, தள்ளி தூக்கி புடிச்சுக்கிறான்.
ஆ கையை மட்டும் உள்ள விட்டுறாதா.
படக்கு படக்குன்னு தள்ளிடு.
ஆ இப்ப வை.
ஆ போடு.
தள்ளு உள்ள தள்ளு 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 கொஞ்சம் தள்ளு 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 கொஞ்சம் தள்ளு உள்ள.
தள்ளு ஆ ஆ
ஆ அவ்வளவுதான்.
முடியா கையா கையா
இருங்க முன்னாடி.
இரு இரு இரு.
முன்னாடி இது பண்ணி விட்டுக்குங்க.
முன்னாடி மண்ணை
ஒரு டயர் பாருங்க, டயர் இதாச்சு. ஆட்டோ எடுக்க போறாங்க பாருங்க பாருங்க, பாட்டோ எடுக்க போறாங்க.
இதுல சருகு கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட்டுக்கலாமா?
இல்ல இல்ல சருவு இதுக்கெல்லாம் வேணாம் பெருமா, இதுக்கு மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான், இதுக்கெல்லாம் தேவையில்ல.
ஆ இந்த இன்னும் கொஞ்சம் சருகு போட்டா ஆ இன்னும் கொஞ்சம் இங்கே போட்டுக்கலாம்யா.
அதுக்கு அங்கிட்ட போடு, அங்கிட்ட போய் போடு. கூட
ஆ ஆ தூக்கி வைக்கணையா? தூக்கி உள்ள ஆ
இல்ல இல்ல அடியில சொருவியாச்சு.
ஏய், தூக்காம தள்ளணும் சரியா?
ஆ ஆ அதெல்லாம் நாங்க தள்ளுவோம்.
பின்னாடி இருந்து தள்ளணும்.
வாங்கடா தள்ளு, வாங்கடா தள்ள வாடா.
ஆ போங்க, பையன் பார்க்க போங்க.
ஏய் வாங்கடா தள்ள வாடா. செல்ல வைடா முதல்ல சேஃப்ல. ஆ வாயா.
தள்ளுறா.
எடுக்கடா கடப்பாறை மறுபடியும் எடுத்து வாயா. சந்தோஷம்.
வீடியோ எடுக்கிற பொடி சுடுத, நான் ஓடிடுறேன்.
இப்பதானே வண்டி அந்த இடத்த விட்டு நகருது.
சாமி.